வந்து ஃபஸ்ட்டு சான்ஸ் இது. முதல் முதல்ல பார்வையாளரை வந்து மூணு அமர்வில் நாலாயிரம் அமர்வு வந்து இது வந்து நான் இந்த டைமில் வந்து பேசுகிறேன். எனக்கு கொடுத்த கதை பார்த்தீங்கன்னா தாஸ் என்பவனும் தாஸ் என்பவனும். முடிஞ்ச அளவுக்கு எவ்வளோ சுருக்க முடியுமோ அவ்வளோ சுருக்கமாக சொல்லிடுறேங்க. அவர் ஒரு கேரக்டராக இருக்கிறாரு. அவங்களுக்கு வந்து கல்யாணம் வந்து நிச்சயமாகுது. அப்போ வந்து ஒரு ஓவியனாக வந்து தாஸ் என்பவன் வந்து ஒரு ஓவியர், ஒரு விளம்பர பத ஒரு விளம்பர விளம்பரங்களாக வந்து எழுதக்கூடியவராக வந்து ஒரு ஒரு வீதியில் வந்து இருக்கிறாரு. அந்த நல் மதிப்போட அந்த வீதியில் வந்து அவர் அவருக்கு வந்து அந்த கேரக்டர் என்ன நல்லா அவர் வந்து அணுகுவார். அதனால் அந்த க அவங்க எல்லாத்துக்குமே வந்து பிடிக்கும். ஒரு பேசுகிறதாட்டு பழகிறதாட்டு ரொம்ப பிடிக்கும். அவர் அப்படி பேசுகிறது வந்து ஒரு வயதான பெண்மணி இன்னொருத்தர் கூட மட்டும் பேசிட்டு இருக்கிறாரு. இவங்களுக்கு மஞ்சுங்கிற கேரக்டருக்கு வந்து இந்த பையனுக்கு வந்து நிச்சயதார்த்தம் நடக்குது. அப்போ நிச்சயம் நடக்கும்போது தாஸ் என்பவர் வந்து மிஸ் ஆயிடுறாரு. எங்கே போகிறாரு, என்ன பண்ணுறாரு, என்னங்கிறது யாருக்குமே தெரில. ஆனால் அந்த வயசான அந்த பெண்மணி மட்டும் கேட்டுட்டு இருக்கிறாங்க இவங்ககிட்ட வந்து, தாஸ் என்னானா எங்கே போனா என்னன்னு நம்ம பார்க்கவே இல்லையே அப்படின்னு சொல்லி. அப்புறம் வந்து இவருக்கு வந்து தெரியுது. நிச்சயதார்த்தம் முடிஞ்சது நாள்லேருந்து ஒரு ரெண்டு வருடங்களுக்கு வந்து கழிச்சு வந்து இவங்களை வந்து ஒரு கற்பனையாக வந்து இவர் வந்து யோசிச்சு பார்க்குறாரு. ஏன் தாஸ் என்னானா எங்கே போனா, அவனை நான் வந்து ஒரு ஃப்ரெண்டாக தானே பார்த்தேன், என்னாச்சு? அப்போது மஞ்சு வந்து ரொம்ப வந்து ஃபீல் பண்ணுறாங்க. இவங்க வந்து தொடர்ந்து வந்து தாசு தாசுன்னு சொல்லி அவங்க வந்து சொல்கிற மாதிரி ஒரு கற்பனையாக இவங்க வந்து இது வந்து ஒரு கற்பனை கதை தான். தாசுங்கிற ஒரு கற்பனை வந்து இவங்க அந்த அம்மா வந்து தன்னோட கணவனை விட் கணவனை மறந்து தாசுங்கிற வந்து நினைவில் இருக்கிற மாதிரி ஞாபகப்படுத்தி செல்கிற மாதிரி ஒரு கதை இது. அதை படித்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லாக புரியும். அவங்க வந்து எந்நேரமும் தாசு தான் கூட இருக்கிற மாதிரி, தாசு கூட வாழ்கிற மாதிரி, முழு மூச்சா தாசு தாசுன்னு சொல்லிட்டு போகிற மாதிரி உண்டான கதை. ஆனால் இவர் வந்து நிறைய பண்ணுறாரு. அதையெல்லாம் தொடர்ந்து ஒவ்வொரு விஷயமும் தாசை தொடர்ந்து இது பண்ணிக்கிட்டே போகுது. ஆனால் இவர் வாழ்ந்ததை விட அந்த அந்த கேரக்டரில் வந்து தாசுங்கிறத வந்து அந்த பெண்மணிக்கு வந்து ரொம்ப ஒரு கற்பனையில் வந்து ஒரு அளவு கடந்த ஒரு இதாக தான் போய் அந்த கதையை கொண்டு வந்து கொண்டுட்டு போயிட்டு இருக்கிறாங்க. ஒரு மன இரவில் வந்து நடக்கும்போது வந்து அந்த பொண்ணு சொல்லுது, அந்த தாசுங்கிற அந்த தாசுங்கிற கேரக்டரை பற்றி அதிகமாக பேசுகிற மாதிரியும் அவங்க தாசோட முழு முழுசாக உள்வாங்கி அதோட ரிலாக்ஸ் அதை வெளிப்படுத்துகிற மாதிரிங்கிறது கொண்டு போயிட்டு இருக்கிறாங்க. ஆனால் இவர் வந்து இவர் இந்த அவர் அந்த வீட்டுக்காரர் வந்து தாசை வந்து ஒரு விரோதியாக, ஒரு எதிரியாக, ஒரு ரொம்ப ஒரு மோசக்காரனாகவே பார்த்துட்டு இருக்கிறாரு. அந்த மாதிரியே இருக்குது. ஆனால் கடைசியில் வந்து இவரே அந்த அதனால் வந்து ரெண்டு பேர் வந்து முடிச்சுக்கிற ஒரு தன்மை கொண்டு போய் முடிக்கிறாங்க. அவ்வளோதான்.